செஞ்சுதான்? அசைஞ்சது. அசையும் போது அவர்கள் பரிசுத்தாவினால நிரப்பப்படுறாங்க. அதுக்கு முதல் என்ன செய்யறாங்க? ஜெபம் பண்றாங்க. அவங்க ஜெபம் பண்ணும்போது அவர்கள் கூடியிருந்த அந்த இடம், கூடி ஜெபிச்சு கொண்டிருந்த அந்த இடம் அசைது, பில்டிங்கே ஆடுது. அவர்கள் எல்லாரும் பரிசுத்தாவினால நிரப்பப்பட்டு தேவ வசனத்தை தைரியமாய் சொன்னார். இப்ப நல்லா கவனிங்க, இந்த உலகத்துல நாங்க இருக்கிறோம். இந்த உலகம் எங்களுக்கு பாத்திரமானது இல்லை. அப்ப ரோமர் 12 உனக்கு வாசிக்கிறோம், வேதம் சொல்லுகிறது, இந்த பிரபஞ்சம் என்றா இந்த உலகத்துக்கு ஏற்ற வேஷம், அதை நீங்க தரித்து கொள்ள வேண்டாம். இந்த உலகத்துக்குள்ள போகும்போது உலகத்துக்கு ஏற்ற மாதிரி, சேர்ச்சுக்குள்ள வந்தா சேர்ச்சுக்கு ஏற்ற மாதிரி, வீட்டை போனா வீட்டுக்கு ஏற்ற மாதிரி, அதில் பல முகங்கள் எங்களுக்கு இருப்பது உண்டு. அப்படி அல்ல, வேதம் சொல்லுகிறது, இந்த உலகத்துல எங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கிறது, உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடம் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று கர்த்தர் சொன்னார். பரலோக ராஜ்யத்துக்குள்ள யார் வருவாங்க அல்லது அந்த பிரவேசிக்கிறத குறித்து வெளிப்படுத்துகிற விசேஷம் 7ஆம் அதிகாரத்திலே வாசிக்கும் போது வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், திரளான ஜனங்கள் அங்க வந்திருக்கிறத அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு ஆண்டவர் காண்பிக்கும் போது அவர் கேட்கிற ஒரு கேள்வி என்னென்றா, யார் இவங்க, எங்கிருந்து வந்திருக்கிறாங்க? ஒருத்தராலே அதை என்ன செய்ய முடியலையா, எண்ண முடியல. அந்த குரூப்ல தான் நாங்க இருக்கிறோம். நீங்க இருக்கிறீங்களா? ஹலோ, நம்பிக்கை இல்லை உங்களுக்கு. இருக்கிறீங்களா? இருக்கிறீங்க, இருக்கிறோம். அப்படி இருக்கிற நாங்க எங்கிருந்து வந்திருக்கிறோம் என்று வேதம் சொல்லுதுண்டா, மிகுந்த உபத்திரவத்தில் இருந்து வந்திருக்கிறோம். ஒருவரின் சொகுசா என்ன செய்யல, அல்லது என்ன சொல்றது, ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதமான அல்லது என்ன சொல்றது, ஒரு நல்ல நிலையில இருந்து வர இல்லை. அப்படிப்பட்ட யாருக்கும் அங்க இடமும் இல்லை. இப்ப கேள்வி என்னன்னா, நம்ம பரலோகம் போறோம்டா மிகுந்த உபத்திரவத்தின் பாதையால போகணும். உங்களுக்கு ஏதாவது உபத்திரவம் இருக்கு, உங்களால உபத்திரவம் மற்றவர்களுக்கு இருக்கிறதுன்றது உறுதி. ஆனா வேறு வழியாய் உபத்திரவம் வந்து அந்த உபத்திரவத்தின் வழியாய் நாங்க கடந்து போனா தான் எங்க போலாம்? பரலோக ராஜ்யம்.